بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمد صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعهم إلى يوم الدين. أما بعد، قال الله عز وجل: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. وقال نبينا صلى الله عليه وسلم: يبعث كل عبد على ما مات عليه. رواه مسلم. அருமையானவர்களே, ஆரம்பத்தில் ஓதிய வசனத்தில் அல்லாஹ் தஆலா நினைவுபடுத்துகிறான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், மரணம் அதை எல்லா ஆன்மாவும் சுவைத்தே தீரும். உலகத்தில் நிலையான ஆன்மா என்பது எதுவுமே கிடையாது. பிறப்பு என்று நிகழ்ந்து விட்டால் மரணம் என்பது திட்டமாக ஏற்படும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், நீங்க எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, ஒரு பாதுகாப்பான இரும்பு கோட்டைக்குள் இருந்தாலும் சரி, வலவ் குன்தும் ஃபி புரூஜி முஷையதா, ஒரு பாதுகாப்பான இரும்பு கவசத்துக்குள்ள இருந்தாலும் உங்களுக்கான அஜல், அந்த காலம் முடிவடையும் பொழுது, மரணத்திற்கான நேரம் நெருங்கும் பொழுது மரணம் உங்களை சந்தித்தே தீரும் என்பதாக அல்லாஹ் இன்னொரு இடத்தில் நினைவுபடுத்துகிறான். சூரத்து ஜும்ஆவில் அல்லாஹ் இப்படி சொல்லுகிறான், குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின். நபி இவர்களை பார்த்து சொல்லுங்க, மரணத்தை கண்டு விரண்டோடுகிறார்கள், மரணம் ஏற்பட்டுறக்கூடாதுன்னு சொல்லி விரண்டோடுகிறார்களே, இவர்களை பார்த்து சொல்லுங்க, மரணத்தை கண்டு அஞ்சி ஓடக்கூடியவர்களே, இந்த மரணம் எப்படிப்பட்டதுன்னு சொன்னா, ஃபஇன்னஹு முலாகீக்கும், நீங்கள் அல்ல, அந்த மரணம் உங்களை சந்திக்கும். நீங்க எவ்வளவு தூரம் ஓடினாலும் மரணத்தை விட்டு உங்களால் பாதுகாக்க முடியாது, மரணம் உங்களை சந்திக்கும். சும்ம துரத்தூன இலா ஆலிமில் கைபி வஷ்ஷஹாதா, பிறகு ரகசியங்கள் பகிரங்கள் எல்லாவற்றையும் அறியக்கூடிய அந்த இறைவனின் பால் திருப்பப்படுவீங்க. சும்மா யுனப்பியுக்கும் பிமா குன்தும் தஅமலூன், நீங்க செய்த காரியங்களை அவங்களுக்கு அறிவிப்பு செய்வான் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இந்த மூன்று வசனத்துடைய சாராம்சம் என்ன? ஒரு ஆன்மா என்பது உலகத்தில் நிலை பெறாது. அந்த ஆன்மாவிற்கென ஒரு அஜல், ஒரு கால கெடுவு அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிறான். அதற்கு நாம் மரணம் என்பதாக சொல்கிறோம். எனவே மரணம் என்பது திட்டமாக எல்லா படைப்புகளுக்கும் நிகழும். குறிப்பாக மனித வர்க்கமாகின்ற மனித குலமும் அந்த மரணத்தை சந்தித்தே தீரும். இதுதான் குர்ஆனுடைய வெளிப்படையான அர்த்தம். பாருங்க, உலகத்துல எல்லா காரியங்களுக்கும் அல்லாஹ் ரெண்டு கருத்தை வச்சிருக்கிறான். ஒரு மாணவர் நல்ல முறையில படித்து தேர்வு எழுதுறார், அவருடைய மதிப்பெண் முதல் பகுதியில வருமா அல்லது அடுத்த கட்டத்துல வருமா, ரெண்டுமே சொல்ல முடியும். ஒரு வியாபாரத்தை ஆரம்பிக்கிறார், அந்த வியாபாரத்தை கொண்டு நிறைய லாபத்தை பார்ப்பார் அல்லது நஷ்டத்தை சந்திப்பார், ரெண்டு கருத்தை சொல்ல முடியும். ஒரு நோயாளி மருத்துவம் பார்க்கிறார், அந்த மருத்துவத்தால் அவர் குணமடைவார், குணமடைய மாட்டார். எல்லா நிகழ்வுகளிலுமே இருவேறுபட்ட கருத்து உண்டு. ஆனால் உலகம் தோன்றியிலிருந்து இந்த உலகம் அழிகிற வரை உலகத்தில் வந்த அத்தனை வல்லுநர்களாலும் மருத்துவர்களாலும் அறிவாளிகளாலும் விஞ்ஞானிகளாலும் மறுக்க முடியாமல் யோகிப்பித்த ஒரே முடிவு மரணம் சந்திக்கும். இந்த மரணத்தை விட்டு எந்த ஆன்மாவும் பாதுகாக்கப்பட்டதல்ல என்பதை உலகம் தோன்றியிலிருந்து இந்த உலகம் பார்த்து கொண்டிருக்கிற ஒரு காட்சி. எனவே மரணத்தை குறித்து நாம் அதிக நினைவுபடுத்த, மிக குறிப்பாக இந்த மரணத்தினால் இந்த மனிதன் என்ன நிலைக்கு அப்பாற்படுத்தப்படுவான், இந்த மரணத்தை கொண்டு இந்த மனிதன் எதை சந்திக்க போகிறான் என்பதை குறித்து விளங்குவதற்கு நாம் எல்லாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். பாருங்க, இந்த உலகத்தை அல்லாஹு தாலா நிலையானதாக படைக்கல. உலகம் படைக்கும் பொழுது இது அழிய போகிறது என்கிற காயிதா ஒரு வரையறைக்குள்ளதான் அந்த உலகத்தை படைத்தான். சூரியன் உதிக்கிறது, ஒரு நேரம் இந்த சூரியன் ஒளி மங்கி போகும். சந்திரன் ஒளி ஜொலிக்கிறது, ஒரு நேரம் இந்த சந்திரன் தன் ஒளியை இழக்கும். எல்லா படைப்புமே இறந்து போகும் என்கிற ஒரு குள்ளியாக்குள்ள, ஒரு வரையறைக்குள்ளதான் அல்லாஹ் உலகத்தை கட்டமைத்தான். எனவேதான் உலகத்தில் இருக்க எல்லா படைப்புகளும் நிலையானதல்ல, உலகமும் நிலையானதல்ல, உலகத்தில் இருக்கிற படைப்புகளும் நிலையானதல்ல. உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களேன், இந்த உலகம் நிலையானதல்ல என்பதை குறித்து தான் மனிதன் ஆரம்பத்திலே நினைவூட்டப்பட்டு இந்த உலகத்துல வாழ வைக்கப்படுறான். இந்த உலகம் சீக்கிரம் முடிஞ்சிடும். நாம் நினைப்பதை போன்று நம்முடைய சிந்தனைகள், நம்முடைய எதிர்பார்ப்புகள் பல வருடங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காட்சிகள் இருக்குது. ஆனா உலகத்துடைய யதார்த்தம் என்ன? சீக்கிரம் இந்த உலகம் முடிஞ்சிடும்.
கண் இமைத்து திறப்பதற்குள்ள இந்த உலகம் முடிஞ்சிடும். இதுதான் உலகத்துடைய மனித வரலாறு பார்த்த சம்பவம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்களே, நம்முடைய மார்க்கத்தில் இருக்கிற எல்லா அமல்களுமே ஹிக்மத்தால் இபரத்தால் நிறைந்தது. அதுல நிறைய மதிநுட்பங்கள் இருக்குது, நிறைய படிப்பினைகள் இருக்குது. நாம் அதை விளங்குறது இல்லை. ஒரு குழந்தை பிறந்த பிறகு முதல்ல என்ன செய்யறோம்? காதுல பாங்கு சொல்றோம், இன்னொரு காதுல இகாமத்து சொல்றோம். இந்த குழந்தை பிறந்த பிறகு முதலாவதாக கேட்ட சப்தம் பாங்கு இகாமத்து. இந்த குழந்தை பிறந்து வளர்ந்து வாலிபத்து அடைந்து திருமணம்லாம் முடித்து வயோதிகம் அடைந்து இறந்த பிறகு எந்த காதில பாங்கு இகாம சொல்லப்பட்டதோ அந்த உடலை ஜனாசாவை தூக்கிட்டு வந்து பள்ளியில வைக்கிறோம். இப்ப அந்த இடத்துல பாங்கும் இல்லை, காமத்தும் இல்லை, அங்க ஜனாசா தொழுகை மட்டும்தான். ஏன்னா இந்த பாங்கு காம தல்லா முதல்ல சொல்ல வச்சுட்டான். இதுல என்னங்க ஹிக்மத் இருக்குது, மதிநுட்பம் இருக்குதுன்னா, நம்முடைய பெரியார்கள் சொல்லித்தராங்க, உலகம் எவ்வளோ சிறியது, எவ்வளோ அற்பமானது, எவ்வளோ சீக்கிரம் முடிஞ்சதும் என்பதை அல்லாஹ் உணர்த்துறான். பாருங்க, ஒரு நாளே ஹாலுக்கு அசருடைய பாங்குன்னு வைங்களேன். அசருடைய தொழுகை எப்ப, இகாமத் எப்ப சொல்லுவாங்க? 4:30க்கு. உதாரணத்துக்கு 4:15க்கு அசருடைய பாங்குனா 4:15 4:30க்கு அசருடைய தொழுகை. இந்த பாங்குக்கும் இகாமத்துக்கு இடைப்பட்ட நேரம் ஒரு கால் மணி நேரம் தான். அல்லாஹ் உணர்த்துறான், தொழுகை முன்னாடி சொல்லக்கூடிய பாங்கு இகாம சொல்லப்பட்டு ஒரு தொழுகைக்கும் அந்த தொழுகைக்கு முன்னால் சொல்லக்கூடிய பாங்கிற்கும் இடையில எவ்வளவு சொற்பமான காலம் இருக்கிறதோ இதே போன்றுதான் உலகத்தில் வாழப்போகிறாய். உலகத்தில் உன்னுடைய வாழ்க்கை 60 70 எவ்வளவு வேண்டுமானால் இருக்கட்டும், மறுமையினுடைய காட்சியோடு நீ சந்திக்க போகிற உலகத்தோடு மக்பரா என்கிற அந்த மன்னரை வாழ்க்கையோடு பார்ப்போம். ஏன்னா இந்த உலகம் பாங்குக்கும் இகாமத்துக்கு இடைப்பட்ட நேரம் எவ்வளவு சீக்கிரம் முடியும் என்பதை நம்முடைய பெரியார்கள் நினைவுபடுத்துறாங்க. உலகத்துடைய யதார்த்தம் அதுதாங்க. உலகத்தில் எவ்வளவு நாள் வாழ்ந்தாலும் உலகம் சீக்கிரம் முடிந்தது போலதான் தெரியும். ஏன்னா மறுமை நிலையானது, அங்கு முடிவே கிடையாது. இது முடியக்கூடிய துனியாங்கிறனால வாழ்வு எத்தனை ஆண்டுகளாக இருந்தாலும் அது சீக்கிரம் முடிந்த மாதிரி தான் தெரியும். இது மனிதனை மட்டுமல்ல, நபிமார்களும் அதை தான் உணர்ந்தாங்க. ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உலகத்துல 950 வருடம் தப்லீகுடைய பணியை செஞ்சவங்க, ரிசாலத்துடைய பணியை செஞ்சவங்க. நம்முடைய வயது என்பது வெறும் 60க்கு 70க்கு இடைப்பட்ட காலம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா இல்லையா, அமர் உம்மத்தி மா பைன 60 வ 70 சனா, என்னுடைய உம்மத்துடைய சமுதாயத்துடைய காலம் 60 அல்லது 70க்குள்ளதான் இருக்கும். சிலருக்கு அல்லாஹ் தஆலா வயது அதிகப்படுத்தலாம், ரொம்ப சொற்பமான காலம். ஆனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருடம் இருந்தாங்க, தப்லீகுடைய பணியை செஞ்சாங்க. அந்த தப்லீகுடைய பணியை 950 வருடம்னா அவங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு நீளமானது. அவரவருடைய இறப்புக்கு பிறகு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அல்லாஹ் உலகத்தில் உங்களுக்கு இவ்வளோ நீளமான வாழ்க்கை கொடுத்தானே, எப்படி உணர்றீங்கன்னு கேட்டாங்க.
ஒரு வருடம் 2 வருடம் அல்ல, 950 வருடம் தப்லீகுடைய பணியை செஞ்சவங்க. எப்படி உணர்றீங்க, உங்களுடைய உணர்வு எப்படி இருக்குதுன்னு கேட்டாங்க. ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை நமக்கு எல்லாம் ஒரு சிறந்த பாடம். ஒரு வீட்டிற்கு 2 கதவு இருக்குதுங்க. ஒரு கதவுல நுழைந்து இன்னொரு கதவுல வெளியே வரலாம். என்னுடைய 950 வருடத்தினுடைய பயணம் எப்படி இருக்குதுன்னா, ஒரு கதவுல நுழைந்து இன்னொரு கதவுக்கு வந்த மாதிரி இருந்துச்சு. ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சுதுன்றாங்க. அவங்களுக்கே அப்படிப்பட்ட மஹ்சூஸ் உணர்வுன்னு சொன்னா நமக்கான வயது வீட்டை பார்த்த மாதிரி தான், இப்படின்னு பார்த்து உயிர் போயிடுச்சுன்னு சொல்ல வேண்டியதுதான். நான் சொல்ல வருவது அருமையானவர், இந்த உலகத்தை அல்லாஹ் தஆலா அப்படிதான் கட்டமைத்திருக்கிறான். உலகம் நிலையானதல்ல. உலகத்தில் எல்லா படைப்புகளும் சீக்கிரம் அழிந்து போகும். உலகத்தில் எத்தனை காலங்கள் வாழ்ந்தாலும் அது சீக்கிரம் நம்மை விட்டு விடை பெறும். இந்த உணர்வை தான் கடந்த கால வரலாறுகள் நமக்கெல்லாம் நினைவுபடுத்துது. சரி, மரணம் வந்தே தீரும், இது உணர முடிகிறது. ஆனா அந்த மரணம் எப்படிங்க வரும்? அல்லாஹ் தஆலா சொல்வதை போன்று ஸாயிகத்துல் மௌத், குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் இந்த வசனத்துக்கு அற்புதமான விளக்கங்கள் எழுதியிருக்கிறாங்க. மரணத்தை சுவைப்போம், அந்த சுவை சிலருக்கு கசப்பா இருக்கும், அந்த சுவை சிலருக்கு மன வருத்தத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்துவதாக இருக்கும், அந்த சுவை சிலருக்கு லத்தத் மிருதமானதாக ரொம்ப நன்மாரை கொல்லப்பட்டதாக இருக்கும். மரணங்கள் பல கோணங்களில் ஏற்படும். ஆனா மரணம் என்பது எல்லாருக்கும் ஏற்படும். இந்த மரணம் எப்படி ஏற்படும்? நம்முடைய மார்க்கம் அதற்கும் வழிகாட்டி இருக்கிறது. நீங்க எப்படி மரணிக்க போறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நீங்களே தெரியணும்னு சொன்னா இந்த ஹதீஸை பாருங்க. ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், பெருமானாரிடம் கேட்டதாக சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யுபஅது குல்லு அப்தின், நாளை மறுமையில் எல்லோரும் விசாரணைக்கு எழுப்பப்படுவோம், எல்லாரும் கபரிலிருந்து எழுந்து நிற்க போகிறோம், அல்லாஹ்வுடைய விசாரணை தர்பாருக்கு முன்னால் ஆஜராகுவோம். நபி சொன்னாங்க, அலா மா மாத்த அலை, எப்படி எழுவோம்னு சொன்னா எப்படி மௌத்தா போனோமோ அப்படிதான் எழுவோம். நம்ம எந்த நிலையில மௌத்தா போகிறோமோ, கலிமா சொல்லிய வண்ணம், பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்ட வண்ணம், அல்லாஹ்வுடைய அச்சத்தால் கண்ணீர் சிந்திய வண்ணம் மௌத்தா போனோம்னா அல்லாஹ் அந்த மகிழ்ச்சியோடு மறுமையில் எழுப்புவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். போதைகளுக்கும் ஆபாசமான காரியங்களுக்கும் பாவங்களுக்கும் அடிமைப்பட்ட நிலையில மரணத்தை சந்திப்போமேயானால் நாளை மறுமையினுடைய எழுப்புதலும் அதை போன்றதா இருக்கும். இந்த ஹதீஸுடைய யதார்த்தம் அதுதான். கமா தஈஷூன கம தமூத்தூன், எப்படி வாழ்றீங்களோ அப்படி மரணிப்பீங்க. பள்ளிக்கு வந்து போகிறீங்களா, பள்ளியுடைய தொடர்போடு அல்லாஹ் மரணிக்க வைப்பான். பள்ளியே பார்க்கலையா, உங்க ஜனாசா வரையும் பள்ளியை பார்க்காம அல்லாஹ் மரணத்தை கொடுப்பான். மரணத்தை பார்க்கிறோமா இல்லையா? நிறைய நபர்கள் மது குடித்த பிறகு இறந்துடுறாங்க. அது அன்றைய இரவு நடந்த தப்பல்ல, காலம் முழுவதும் மது குடித்தாங்க, அல்லாஹ் மன்னிக்கணும், அவர்கள் மதுவோடு மரணிக்கிறாங்க. காலம் முழுவதும் பாவத்தில் ஈடுபட்டாங்க, அந்த பாவத்தோடு அல்லாஹ் மரணத்தை கொடுக்கிறான். எனவே மரணம் என்பது அவருடைய வாழ்க்கை எப்படி இருக்கு அல்லாஹ் அப்படிதான் கட்டமைக்கிறான். கமா தமூத்து பஹதூன தமூத்தூன், எப்படி நீங்க மரணிக்கிறீங்களோ அப்படிதான் எழுங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுக்கப்படும். எனவே நம்முடைய வாழ்வு எப்படி இருக்கிறதோ விளங்கிக்கங்க, இப்படிதான் நம்ம மரணத்தை சந்திக்க போகிறோம். எனவே வாழ்வை பொறுத்து அல்லாஹ் கடைசி முடிவு வைத்திருக்கிறார். சாதாரண விஷயம் அல்ல. கடைசியில் தௌபா செஞ்சுக்கலாம், கடைசியில் திருந்திக்கலாம் அப்படி நினைக்காதீங்க. அல்லாஹ் ஆதில், அல்லாஹ் நீதமானவன். அல்லாஹ் தஆலா யாருக்கும் அநீதி செய்பவன் அல்ல. வருடம் முழுவதும் பாவம் செஞ்சு விட்டு கடைசி திருந்தலாம் நினைக்கும் போது உங்களுடைய பாவம் திருந்துதலிருந்து உங்களை தூரப்படுத்தும். வரலாறு நிறைய சம்பவம் உண்டு. களிமா ஏத்திக்கலாம்னு ஆசைப்பட்டப்ப கடந்த கால வாலிபத்துடைய பாவம் அவர்களை களிமாவிலும் தூரப்படுத்தியது வரலாறு இருக்கிறது. எல்லாம் சொன்ன நேரங்கள் பத்தாது. எனவே நடக்கக்கூடிய நகர்வுகளில் வாழ்க்கை நம்ம எப்படி கட்டமைக்கிறோமோ அதை பொறுத்து எல்லாம் மரணத்து கொடுக்கிறோம். வரலாறுகளை நீங்க பாருங்க, யார் குர்ஆனோடு பயணித்தார்களோ அல்லாஹ் குர்ஆனோடு மரணத்தை கொடுத்தான். குர்ஆனோடு பயணித்தால் குர்ஆனோடு மரணம். உலகத்துடைய வாழ்க்கை மரணத்துக்கான அத்தாட்சி. நாம் எப்படி மரணிக்க போகிறோங்கிறது இன்றிலிருந்து யோசிக்க, நான் எப்படி இருக்கிறேன்னா அப்படிதான் மரணிப்பேன். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தினமும் குர்ஆனை படிப்பாங்க. குர்ஆனை படிக்காட்டு அவர்களுக்கு அந்த நாளே போன மாதிரி தெரியாது. அல்லாஹ்வுடைய மரணத்தின் போது ஷஹாதத் ஷஹீதாக்கப்படும் போது குர்ஆனை தான் ஓதிட்டு இருந்தாங்க. வாழ்க்கை முழுவதும் குர்ஆனை நேசித்தாங்க. குர்ஆன் ஓதுகிற நிலையிலே இந்த உலகத்தை விட்டு போனாங்க. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஷரஹ் முஸ்லிம்ல ஒரு சம்பவத்தை பதிவு செய்யறாங்க. அபூபக்கர் ஐயாஷ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய ஒரு சம்பவம். அவங்க இறக்குற நேரத்தை அவருடைய மகள் அருகாமையில் வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. தந்தை இறக்க போகிறீங்களே, மரலை மௌத்துல இருக்கிறீங்கன்னு சொல்லி அழுகிறாங்க. அப்ப அவங்க தந்தை அபூபக்கர் இப்னு ஐயாஷ் சொல்றாங்க, மகளே எதற்கு அழுகிறீங்க? அப்ப அவங்க சொல்றாங்க, இந்த மரணத்திற்கு பிறகு எதை சந்திக்க போகிறீர்கள், அல்லாஹ்வுடைய தீர்ப்பு எப்படி இருக்க போகிறதோ என்கிற அச்சத்தில் அழுகிறேன் நான். அப்பதான் சொன்னாங்களாம், என்னுடைய அருமை மகளே, நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் கேளுங்க. இந்த மரணத்திற்கு முன்னால் 30 வருடமாக இதே அறையில நான் தினமும் ஒரு குர்ஆனை ஓதி முடித்திருக்கிறேன். இந்த அறையில என்னை படுக்க வச்சிருக்கிறீங்கள, இந்த அறையில 30 வருடமாக தினமும் ஒரு குர்ஆனை ஓதியிருக்கிறேன். நான் அல்லாஹ் மீது ஆதரவு வைக்கிறேன். இந்த குர்ஆனுடைய பரக்கத்தால் அல்லாஹ் என் மீது ரஹம் செய்வான், இரக்கம் காட்டுவான் என்பதாக அழுகிறான். வரலாறு எழுதப்படுது, அல்லாஹ் வருடம் முழுவதும் அவங்களுக்கு குர்ஆனை ஓதுனாங்க. குர்ஆனுடைய மன்சில் முழுமையா ஓதி முடிக்கிறாங்க. ரூஹு பிரியுது. வாழ்க்கை முழுவதும் குர்ஆனின் மீது அஷ்து இருந்தது, காதல் இருந்தது. குர்ஆன் தன்னுடைய கரங்களாலும் நாவுகளாலும் பற்றி கொண்டார்கள். அல்லாஹ் மரணத்தின் போது குர்ஆனோடு அழைத்து போனான். நான் சொல்ல வருவது, வாழ்க்கை எப்படி இருக்கிறதோ அப்படிதான் அல்லாஹ் மரணத்தை கொடுக்கிறான். நம்முடைய பெரியார் ஹதீஸ்ல ஆர்வம் செலுத்தினாங்க, அவர்கள் ஹதீஸோட தான் மௌத்தா போனாங்க. இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி குர்ஆனுக்கு அடுத்து சிறந்த கிதாப் சஹீஹ் புகாரி தான். இந்த புகாரியுடைய ஹதீஸுடைய கரணத்துக்கு பிறகு ஒரு சிறந்த கிதாபுன்னு சொன்னா சஹீஹ் முஸ்லிம் தான். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எடுத்து ஒரு மாணவர் பாடத்துல இருந்து கேட்கிறார், ஹஸ்ரத், இந்த ஹதீஸுடைய சனதுன்னு சொன்னா அந்த ஹதீஸுடைய அறிவிப்பு தொடர், யார் யாரெல்லாம் அறிவித்தாங்க அப்படிங்கிற பெயரை தான் சனத்.
இந்த அறிவிப்பு தொடர் எந்த கிதாபில் இருக்குன்னு சொல்லுங்கன்னு கேட்கிறான். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எனக்கு நினைவுக்கு வரல, நான் முத்தாலா பண்ணிட்டு சொல்றேன்னு சொல்லி ஒரு ஹதீஸுடைய சனது அறிவிப்பு தொடர ஆய்வு செய்வதற்காண்டி வீட்டுக்குள்ள வராங்க. அவர்களுக்கு அன்பளிப்பா கொடுக்கப்பட்ட பேரித்தம்பளம் கொடுக்கப்படுது. அதை அறிந்து கொண்டே கிதாபை முத்தாலா பண்றாங்க. ஒரு நேரத்தில் அங்கேயே மௌத்தா போகிறாங்க. அவர்கள் மௌத்தாகும் போது கையில ஹதீஸுடைய கிதாபோடு இந்த உலகத்தை விட்டு போனாங்க. ஹதீஸுடைய பாடத்துல வாழ்க்கை முழுவதும் கழித்தாங்க. கடைசி நேரத்தை அல்லாஹ் ஹதீஸுடைய ஆய்விலேயே மரணத்தை கொடுத்தான். இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹனஃபி மத்ஹப்ல ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு இமாம் அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. வாழ்க்கை முழுவதும் ஃபிக்ஹுடைய சட்ட ஆய்வுகள்ல தன்னுடைய நேரத்தை கழித்தவங்க. மரதை மௌத் சக்கராத்துடைய ஹால்ல படுத்திருக்கிறாங்க. இப்ராஹிம் ஜர்ராஹ் வந்து கேட்கிறாங்க, ஹஸ்ரத் அந்த மினாவில கல்லெறியக்கூடிய ஒரு மசாலா, ஒரு சட்டம், அது குறித்து கேட்கிறாங்க. அந்த சட்டத்துக்கான விளக்கம் என்ன, அதை இமாம் அபு யூசுப் சொல்றாங்க. இப்ராஹிம் ஜர்ராஹ் சொல்றாங்க, அந்த சட்டத்தை கேட்டுட்டு ஹஸ்ரத்துடைய அறையிலிருந்து கொஞ்சம் தூரம் நடந்து வந்திருக்கிறேன், இன்னால் இல்லாங்கிற சப்தம் எனக்கு வருது. ஹசரத் இறந்துட்டாங்கன்னு சப்தம் வருது. வாழ்க்கை முழுவதும் ஃபிக்ஹுடைய மஸ்அலாவுடைய சட்டங்கள், இந்த ஹதீஸுடைய குர்ஆனுடைய ஆய்வுல ஈடுபட்டாங்க. அல்லாஹ்வுடைய மரணத்தை அதே ஆய்வுல கொடுத்தாங்க. எவ்வளவு உயர்வான மரணம், கண்ணியமான மரணம். அருமையானவர்களே, நான் சொல்ல வருவது நம்முடைய மரணம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும்னா நாம் எப்படி வாழ்றோம்னு பாருங்க. என்னுடைய நாவு எப்படி பயன்படுத்தப்படுது, என்னுடைய கண்கள் எந்த காட்சியை பார்க்கிறது, என்னுடைய கரங்களும் கால்களும் எதை பிடிக்கிறது, எதன் பக்கம் நடக்கிறது, என்னுடைய சிந்தனை எதை சிந்திக்கிறது, இதை பொறுத்துதான் உங்களுடைய மரணங்கள் வரப்போகிறது என்பதை ஹதீஸின் மூலமாக நம்மால் உணர முடிகிறது. எப்படி வாழ்றோமோ அப்படி மரணிக்க போறோம். கமா தமூத்து தாயிஷூன தமூத்து, எப்படி வாழ்றீங்களோ அப்படிதான் மூத்தா போவீங்க. சமீபத்துல கூட நீங்க எல்லாம் கேள்விப்பட்டு இருப்பீங்க, டாக்டர் நூர் முஹம்மதுன்னு சொல்லி பிரசித்தி பெற்ற ஒரு டாக்டர், இனான் ஹாஸ்பிட்டலுடைய ஒரு மருத்துவர், எமர்ஜென்சி வார்டில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவர், அவர் ஒரு கிதாபு கூட எழுதியிருக்கிறார். அது என்ன கிதாபுனா, எமர்ஜென்சி வார்டுல நிறைய பேர் இந்த கடைசி நேரத்துல வருவாங்க. அவங்க உயிரை காப்பாற்றுவதற்காண்டி நிறைய முயற்சிகள் மருத்துவர்கள் செய்வாங்க. இப்படி வரக்கூடிய நபர்கள்ல யாரெல்லாம் இறந்து போகிறாங்களோ அவருடைய இறப்பு எப்படி இருந்ததை குறித்து ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அதுல ஒரு சம்பவத்தை பதிவு பண்றாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் என்னுடைய வார்டுக்கு ஒருத்தர் அழைத்து வரப்பட்டது, வேகமா கொண்டு வந்தாங்க. நாங்களும் எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தோம், அவர்னால் மூச்சு விட முடியல. ஒரு நேரத்துல இஃபாக் ஆகிட்டார், சிந்தனை இழந்துட்டார். சிந்தனை இழந்தாலும் கூட அவருடைய நாவலிலிருந்து பாடல் ஒலித்து கொண்டே இருக்கு. நாவல பாடல் ஒலி, ஆனா அவருக்கு சுய நிலவு இல்லை, பாடல் ஒலித்து கொண்டே இருக்கு. மரத மௌத்துக்கு போயிட்டார். கை அசையுது, நாவு பேசுது, ஆனா சிந்தனை இல்லை. தன்னுடைய மகனை பார்த்து சொல்றாரு, ஒரு டேப்பை காமித்து இதை ஆன் பண்ணுங்கிறார். அதை ஆன் பண்ணா இசையோடு ஒரு பாடல் ஓடுது. அந்த பாடல் கேட்டுக்கிட்டே அதை பாடிக்கிட்டே அந்த உயிர் போயிடுச்சு.
இதை பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப கை சேதம். ஒரு முஸ்லீம் இசையை கேட்டுக்கொண்டு மௌத்தா போயிட்டாரே அப்படின்னு சொல்லி அவருடைய மகனை கூப்பிட்டு கேட்கிறாரு, ஏன் இப்படிப்பட்ட மரணம் வந்துச்சு, எதனால அப்படின்னு கேட்கிறப்ப அவருடைய மகன் சொன்னாராம், டாக்டர் என்னுடைய தந்தைக்கு ஒரு ஆதத்து இருந்துச்சு, ஒரு வழக்கம் இருந்துச்சு. என்ன வழக்கம்னா, காலையில் எழுந்தவுடன் முதல்ல இந்த டேப்பை தான் ஆன் பண்ணுவார். அந்த டேப்ல ஓடுகிற இசையை அப்படியே ரம்மியமா கேட்டுக்கிட்டே இருப்பார். நைட்டு படுக்க போனாலும் அந்த டேப் ஆன் பண்ணி உட்காந்து கேட்பார். சதா காலமும் பாடல்களும் இசைகளும் கேட்டுக்கொண்டே இருந்தார். அல்லாஹ் மன்னிக்கணும், அதே இசையோடு அல்லாஹ் உயிரை கைப்பற்றிட்டு போயிட்டான். உலகத்தில் நீங்க எப்படி பயணிக்கிறீங்களோ, பள்ளியை விட்டு தூரமா போகிறீங்களா, போய்கிட்டே இருப்பீங்க, அல்லாஹ் பாதுகாக்கணும். உங்களுடைய ஜனாசாவை தவிர உங்களுடைய எந்த உணர்வும் பள்ளியை பார்க்காது. நான் ஏதோ வருத்தத்துக்காண்டி சொல்ல, யாரும் காயப்படுத்துவதற்கல்ல. எல்லோருக்கும் நல்ல மரணங்கள் வேணும், எல்லோரும் கலிமா நசீபாகணும். அதற்கு என்னங்க வழி? நான் திருந்தணும். முதல்ல என்னுடைய வாழ்க்கை எப்படி அமைகிறதோ அதை பொறுத்து தான் அல்லாஹ் மரணங்களை கொடுக்கிறான். இன்னைக்கு மரணங்கள் திடீர் கலிமாக்கள் எல்லாம் இல்லைங்க. மரணம் என்பது முழுக்க அல்லாஹ்வோட அதிகாரத்தோடு சம்பந்தப்பட்டது. முழுக்க அல்லாஹ்வோட அதிகாரம். அங்க அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர் தான் கலிமா சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் கடைசி நிமிடம் என்பது அல்லாஹ்வுடைய கேரா, அல்லாஹ்வுடைய அதிகாரம், முழுக்க அல்லாஹ்வுடைய அதிகாரம். எல்லோரும் மரணத்தை கண்டு பயந்தாங்க. முடிவு என்னன்னு சொல்லி பயந்தாங்க. நம்ம சின்ன சின்ன அமலுக்கு பின்னால் திருப்தி அடைகிறோம். ஹஜ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு ஜலீல் கத்ர் சஹாபி, இஸ்லாமிய இரண்டாவது கலீஃபா ஹஜ்ரத் உமர். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பிறஞ்சியை கூப்பிட்டு சொன்னாங்க, நான் பல மஜ்லிஸ்களை பார்க்கிறேன், பல கூட்டத்திடம் பேசுறேன், உமக்கு என்ன பொறுப்பு தெரியுமா? அடிக்கடி என்கிட்ட வந்து இப்படி சொல்லணும், உமர் மௌத்தா போக போறீங்க, உமர் மௌத்தா போக போறீங்கன்னு சொல்லி நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கணும்டாங்க. மறந்தது குறித்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும்டாங்க. கொஞ்ச காலம் போனது, அவர் கூப்பிட்டு சொன்னாங்க, இனிமேல் என்னிடம் அறிவிப்பு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன் தெரியுமா? என்னுடைய தலையை பாருங்க, வெள்ளை முடி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த வெள்ளை முடி என்னுடைய தினமும் வாழ்க்கை நினைவுபடுத்துது, உமர் மௌத்தை நோக்கி நகர்றீங்க, மௌத்து உங்களை நெருங்கி கொண்டிருக்கு, இனிமேல் இது எனக்கு நினைவுபடுத்தும், நீங்க எனக்கு சொல்ல வேணான்ட்டாங்க. எவ்வளவு பெரிய ஜலீல் கதிர் சஹாபி, நபியாக இருந்தால் உமர் வரக்கூடும் என்று அறிவு செய்யப்பட்ட சஹாபி. ஆனா அவர்கள் கூட மரணம் எப்படி அமைய போகிறதோ என்பதை குறித்து அச்சம் கொண்டாங்க. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இஸ்லாமிய வரலாறுகள் ஒரு சிறந்த ஹலீஃபா, உமரை சானி இரண்டாவது உமர் என்று போற்றப்படுகிற ஹலீஃபா. அவர்கள் தினமும் இரவு படுப்பதற்கு முன்னால் உலமாக்கள் அழைப்பாங்க, பெரிய பெரிய ஃபுகஹாக்கள் அழைப்பாங்க, சபைகள் ஒன்று கூடும். மரணம் எப்படி நிகழும், மரணத்திற்கு பின்னால் என்ன நடக்கும், இதை குறித்து பேசுங்கங்குவாங்க. அங்க மௌத்துடைய முதாக்கராக்கள் நடக்கும். கேட்டு ரொம்ப நேரம் அழுகுவாங்க. அந்த அழுகையோடு படுக்கைக்கு போவாங்க. தினமும் அவருடைய வழக்கம் இதுதான். நான் சொல்ல வருவது, பெரிய பெரிய அமல்களுக்கும் தக்வாக்கும் சொந்தமானவரும் கூட தன்னுடைய முடிவு என்னாகுமோ என்று அச்சப்படுகிறார்கள் என்று சொன்னால், நம்மளை போன்றவர்கள் எவ்வளவு அச்சப்பட வேண்டும். என்னுடைய வாழ்க்கை எதை நோக்கி எல்லாம் பயணிக்கிறது. இத்தனை பாவங்களோடு என்னுடைய உயிர் கடைசியாக கைப்பற்றப்படுமையானால் என்னுடைய நிலை என்னாகும்? நான் தான் பல முறை நினைவுபடுத்தியிருக்கிறேன். ஒரு உடலில் இருந்து உயிர் வாங்கப்படும் பொழுது உலகத்தில் யாருக்குமே தெரியாது இது முஸ்லிமா மரணித்ததா அல்லது முஸ்லீம் இல்லாம மரணித்ததா. ஹஸரத் தக்பீர் கட்டி தொலை வைக்கலாம், இஸ்லாமிய மக்பரால கபர்ஸ்தான் அடக்கம் பண்ணலாம், அவர்களுக்கான நீங்க ஜியாரத்து கூட செய்யலாம். ஆனா உயிரை வாங்கும் பொழுது அந்த மலக்குக்கும் அல்லாஹ்வுக்கு தான் தெரியும் இது கலிமாவோடு வாங்கப்பட்ட மரணமா அல்லாஹ்வுடைய அதிருப்திக்குள்ளாக்கப்பட்ட மரணமா. அதை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாக்கணும்னு சொன்னா வாழ்க்கை சீர்படுத்தி கொள்ளுங்க. பாருங்க, உலகத்தை நம்பாதீங்க. உலகம் என்பது நம்பினால் ஏமாற்றம். ஆகிரத்தை நம்பி உலகத்தை பாருங்க. இன்னைக்கு என்ன ஆச்சுன்னா மறுமையை மறந்துட்டோம், உலகத்தை முதல்ல கையில தூக்கி வச்சுக்கிட்டோம். இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா மறுமையை நம்புங்க, அதோட உலகத்தை பாருங்க. உலகம் வேணாம்னு சொல்லல, கார்ல பயணிக்காதீங்கன்னு மார்க்கம் சொல்லல, சிறந்த ஆடை அணியாதீங்கன்னு மார்க்கம் சொல்லல, பேங்க் பேலன்ஸ் வைக்காதீங்கன்னு மார்க்கம் சொல்லல, எல்லாம் அனுபவிங்க. ஆனா மறுமையை முதல் இடத்துல வைங்க, இரண்டாவதாக உலகத்தை பாருங்க. நீங்க மறுமையை தூக்கி போட்டுட்டு உலகத்தை முன்னாடி வைத்தீங்கன்னா உலகம் ஏமாற்றும். உலகத்தினுடைய நியதி அதுதான். ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாஉல் குரூர். அல்லாஹ் குர்ஆனை தான் நினைவுபடுத்த, ஏமாற்றக்கூடிய இடம் தான், ஏமாற்றியே தான் தீரும். வரலாறு எழுதப்பட்டிருக்குது. ஹாஜா ஹசன் பசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு சிறந்த மகான். அவங்க வியாபாரத்துக்காண்டி சில இலாக்காக்களை கடந்து போறாங்க, ஊரை கடந்து போறாங்க. ஒரு ஊரை கடந்து போகும் பொழுது அந்த வழியாக அந்த நாட்டினுடைய அரசர் பயணித்து போகிறார். இவங்க அப்படியே நிக்கிறாங்க. அரசர் போனாருன்னா பின்னாடி படை போகும், மந்திரி போகும், எல்லாம் போவாங்க. இவர் அப்படியே நின்று பார்க்கிறாங்க. ஹசரத் சொல்றாங்க, அந்த மன்னர் கடந்து போகிறதுனால அப்படியே நின்றுட்டேன். அந்த மன்னர் நடந்து போனவர் ஒரு கபர் இருக்குது, அந்த கபருக்கு முன்னாடி போய் நின்று அழுகிறாரு. அழுதுட்டு சொல்றாரு, என்னிடம் ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்கிறது, உன்னை திருப்பி கொண்டு வர முடியவில்லையே சொல்லிட்டு அழுதுட்டு போயிட்டாரு. இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன் மன்னர் இந்த கபர் பக்கத்துல வந்தாரு, ஏன் இப்படி அழுதாரு, பேசினாருன்னு தெரியல. அந்த ஊர் மக்கள்கிட்ட நான் கேட்டேன், ஏன் இப்படி நடந்ததுன்னு சொல்லி. அந்த மக்கள் சொன்னார்களாம், இந்த கபர்ல அடங்கி இருக்கிறது அவருடைய மகன். மன்னர் வந்து ஜியாரத்து பண்ணாருல்ல, இந்த கபர்ல யார் அடங்கி இருக்குன்னா அவருடைய மகன். இந்த மகன் எப்படிப்பட்டவர்னா, பொதுவாகவே அரசனுடைய நியதி எப்படி இருக்கும்னா, என்னுடைய இறப்புக்கு பின்னாடி அடுத்த வழி அகஜாக யார் வருவார், யார் அடுத்த முடி சூடுவார், அரச பதவியில் அமர்வார்னு சொல்லி அறிவிப்பு செய்வாங்க. இந்த அரசர் அறிவிப்பு செஞ்சிருந்தாரு, நான் கொல்லப்பட்டாலோ அல்லது இறந்து போனாலோ இந்த அரசவைக்கு அடுத்த ஜனாதிபதியாக என்னுடைய மகன் வருவார்னு அறிவிப்பு செஞ்சாரு. எந்த மகன் அறிவிப்பு செஞ்சாரோ அந்த மகன் இறந்து போயிட்டார். அறிவிப்பு செஞ்சவர் உயிரோடு இருக்கிறார். இதுதான் உலகம். உலகத்துல நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, இதை பார்த்தா சாதிச்சிடலாம், இவரை போய் பார்த்தா அது முடிஞ்சிருங்க, நான் இப்படி திட்டம் போட்டிருக்கிறேங்க. உலகம் அதுக்கு நேர் எதிர்மறையா உங்களை பார்க்கும்.
உலகத்தோட நிலை அதுதான். உலகம் ஏமாற்றும், உலகம் உங்களை மறதியில் போடும். நீங்க ஆகிரத்தை தூக்கி வச்சுக்கிட்டு உலகத்தை பார்த்தீங்கன்னா இந்த உலகம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உலகம் நிலையானதல்ல. அல்லாஹ் திருமறை சொல்றானா இல்லையா, வல் ஆஹிரத்து கைரும் வ அப்கா. ஆகிரத் மறுமை என்பது அதுதான் சிறந்தது, அதுதான் மகத்தானது, அதுதான் நிலையானதும் கூட. அதுதான் உங்கள்கிட்ட எப்பவுமே இருக்கும். இந்த உலகம் எப்பவுமே உங்கள்கிட்ட இருக்காது. எனவே இந்த மரணத்தை குறித்து சிந்தனை செய்யுங்க. நீங்க எதெல்லாம் எனக்கு எனக்குன்னு எடுத்து வைக்கிறீங்களோ அல்லாஹ் மன்னிக்கணும், இதெல்லாம் உங்களுக்கு இல்லை இல்லை என்று மரணம் சொல்லும். எதெல்லாம் உங்களுக்குன்னு சேர்க்கிறீங்களோ அது எதுவுமே உங்களுக்கு இல்லை. இந்த யதார்த்தத்தை தான் மரணம் சொல்கிறது. மரண நேரம் சாதாரண விஷயம் அல்ல. மரண நேரம் எவ்வளோ ஆபத்தான நேரம், எவ்வளோ முக்கியமான நேரம் தெரியுங்களா? அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தௌஃபீக் இல்லாமல் உலகத்தில் யாரும் கலிமா சொல்ல முடியாது. சில அறிவிப்புகளை வருதா இல்லையா, நம்முடைய பெரியார் நினைவுபடுத்துறாங்க. மரணிக்கிற போது, சக்கராத்தில் இருக்கும் போது நமக்கு தெரியாது. ஆனா அந்த மூத்தா போறாரு பாத்தீங்களா, அவருக்கு வலது பக்கத்துலயும் இடது பக்கத்துலயும் ஷைத்தான் வருவானா. எப்படி வருவானா? அவருடைய தாய் தந்தையுடைய தோற்றத்துல வந்து வருவானா. பொதுவாகவே ஒருவருக்கு தாய் தந்தைகள் பிரியம் இருக்கும். மரண நேரத்துல ஷைத்தான் உங்கள் தாய் தந்தை தோற்றத்துல வருவான். வலது இடது பக்கம் உட்கார்ந்துக்கிட்டு சொல்லுவான், என் அருமை மகனே, உன்னை எவ்வளவு சீராட்டி பாராட்டி வளர்த்தேன், நான் இறந்த பிறகுதான் தெரிந்தது கிறிஸ்தவமும் யூதமும் தான் சிறந்த மதம், இஸ்லாத்துக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இதை ஏத்துக்கப்பான்னு சொல்லுவான். கடைசி நேரத்துல ஷைத்தான் தாய் தந்தை ரூபத்துல வந்து கிறிஸ்தவமும் யூதமும் சிறந்த மதம், இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தம் இல்லை, இதை முர்த்தத்தாக்கி இதை தூக்கி எறிஞ்சிருன்னு சொல்லுவானா. அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் அங்க பாதுகாக்க முடியாது. இதுதான் மரணம் என்பது அப்படிப்பட்டது. தஈஷூன தமூத்தூன், எப்படி வாழ்றீங்களோ அப்படிதான் மரணிப்பீங்க. நம்முடைய பெரியார்கள் சொல்லுவாங்க, மரணத்தை கொண்டு அதிகம் அஞ்சி கொள்ளுங்க, எதெல்லாம் உங்களுக்கு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அடுத்தவங்க எடுத்துட்டு போயிட்டே இருப்பான். ஆரோக்கியம் எனக்கு நினைக்கிறீங்க, நான் திடகாத்திரமா இருக்கிறேன், நடக்கிறேன், ஓடுறேன், பேசுறேன்னு நினைக்கிறீங்க. ஒரு நேரம் மரணம் வரும், அந்த மரணம் உங்கள் ஆரோக்கியத்தை எடுத்துட்டு போயிடும். நீங்க மருத்துவத்துல போய் ஏங்க பாக்குறோம், ஆரோக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி பாக்குறோம். மூத்தா போனவருக்கு யாரும் ட்ரீட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. மரணம் உங்களுடைய ஆரோக்கியத்தை எடுத்துட்டு போயிடும். நீங்க சேர்த்து வச்சிருக்கிறீங்களா பேங்க் பேலன்ஸ், நீங்க கையெழுத்து போட்டா 4 பேர் முன்னாடி வந்து நிற்பாங்க. இந்த பத்திரங்களும் செல்வங்களும் உங்களுடைய குழந்தைகளை எடுத்துட்டு போயிருவாங்க. இது என்னுடைய வாப்பா சொத்துன்னு அவங்க எடுத்துட்டு போயிருவாங்க. சொத்துகளும் உங்களுக்கு கிடையாது. சரி, உங்க உடலை தூக்கிட்டு போய் ஜனாசா கபர்ல வைக்கிறாங்களே, அந்த கபர் உங்க உடலை அரிச்சிடும். உங்கள் உடலும் உங்களுக்கு சொந்தம் கிடையாது சொல்லிட்டு சொல்லுவாங்க. கடைசி நேரத்தில் உங்கள் ஈமானை ஷைத்தான் எடுத்துட்டு போக விட்டுறாதீங்க. எல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க. மற்றவங்க ஆரோக்கியத்தை மவுத்து எடுத்துட்டு போயிருது, செல்வங்களை குடும்பத்தார்கள் எடுத்துட்டு போயிடுறாங்க, உங்களுடைய உடலை கபர் எடுத்துட்டு போயிருது. உங்களுடைய ஈமான், இறை நம்பிக்கை, இதை ஷைத்தான் எடுத்துட்டு போய் விட்டுடாதீங்க. அதற்கு வாழ்க்கையில் திருந்திக் கொள்ளுங்க.